வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய Tamil Thagaval அப்படின்ற சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். அதிரடியாக வந்த உத்தரவு, ரேஷன் கடையில் பொருட்கள் இல்லை என்று சொல்லக்கூடாது. ரேஷன் கடைக்கு வரும் மக்களுக்கு பொருட்கள் இல்லை என்று சொல்லாமல் வழங்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது மக்களே. கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து மக்களை பாதுகாப்பாக தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அந்த ஒரு வகையின் காரணமாக ரேஷன் கடைக்கு வரும் மக்களுக்கு பொருட்கள் இல்லை என்று சொல்லாமல் வழங்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது மக்களே. மேலும் பொருட்கள் இல்லை என்று அலைகழிக்கும் கடைகள் மீது பொதுமக்கள் நீங்கள் புகார் அளிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான புகார் எண் தான் 18 20 59 9 59 50 என்ற இலவச எண்ணும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு இலவச எண்ணின் மூலியமாக தமிழ்நாடு வாணிப கழகம் தெரிவிச்சிருக்கிறாங்க மக்களே. இதன் மூலியமாக நீங்க புகார் அளிக்கலாம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதற்கப்புறம் கூடுதல் தகவலாக SMS மூலியமாக பொருட்கள் தெரிந்து கொள்ளலாம் மக்களே. அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான பதிவு தான். தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடைகளில் அனைத்து பொருட்களையும் ஒரே தவணையில் வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு ஏற்கனவே உத்தரவிட்டுள்ளது. TNEPDS செயலி மூலியமாக கடைகளில் எவ்வளவு பொருட்கள் இருப்பு உள்ளது, நாம் எவ்வளவு பொருட்கள் வாங்கியுள்ளோம் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். அதே போல ரேஷன் கடையில் உள்ள பொருட்களின் விவரத்தையும் தெரிந்து கொள்ள PDS என டைப் செய்து இடைவெளி விட்டு 101 என டைப் செய்து அனுப்பினால் 97 73 90 40 50 என்ற ஒரு எண்ணுக்கு SMS அனுப்பலாம் மக்களே. அதே முறையில் PDS இடைவெளி விட்டு 102 என டைப் செய்து அனுப்பினால், SMS அனுப்பினால் கடை திறந்து இருக்கிறதா இல்லை பூட்டி இருக்கிறதா என்றும் தெரிய வரும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது அனைத்துமே ரேஷன் கடையில் கொடுத்திருக்கக்கூடிய பதிவு செய்துள்ள தொலைபேசி எண்ணிலிருந்து ட்ரை பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க மக்களே. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இது மிகவும் பயனுள்ள காணொலியாக இருந்திருக்கும். மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க மக்களே. நன்றி.